கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்கள் இல்லாத நிலையில் அவருடைய இடத்திற்கு வந்து இந்த MUSLIM LEAGUE என்ற இயக்கத்தை வழிநடத்தியவர் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் அவர்கள்.
Your phone is not good. The sound is good.
முக்கியமாக ஒரு தலைவர்களுக்கு எது இன்றியமையாத தேவை என்றால் நல்ல தலைவர்கள், நல்ல சொற்பொழிவாளர்களாக இருப்பார்கள். கொள்கைகளை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற தலைவர்கள் இதழ்கள் நடத்தி அதன் மூலமாக கொள்கைகளை, செயல்பாடுகளை, அடைய இருக்கின்ற குறிக்கோள்களை தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு தெரிவிப்பதற்கு பத்திரிகைகளை ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தியிருக்கிறார். அது பெரியார், அண்ணா, கலைஞர் வழியாக இன்றைக்கு இருக்கிற ஆசிரியர் அண்ணன் வைகோ போன்றவர்களுக்கு, அதே போல முன்னால் நம்முடைய நினைவில் இருக்கின்ற சிராஜுல் மில்லத் அவர்கள் மணிச்சுடர் இதழை நடத்தினார். இந்திய யூனியன் MUSLIM LEAGUE என்று பெயர் வைத்திருக்கிற போதே நீங்கள் மாநிலங்களின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள் என்பது வெளிப்படும். அந்த நாளில் பெயர் வைக்கிற போது இவ்வளவு சிந்தனையோடு அந்த பெயரை வைத்தவர்கள். ஆனால் இதற்கெல்லாம் மாற்றாக ஒரு நாடு, ஒரு மதம், ஒரு மொழி, ஒரு கல்வி, ஒரு உணவு எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு இயக்கம் இன்னைக்கு நாடாளுகின்ற ஒரு நிலை. நாடாளுவது மட்டுமில்லை, வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் தங்களுக்கு இருக்கிற பலத்தின் மூலமாக சட்டங்களை இயற்றிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நான் நினைவுபடுத்த விரும்புவது குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக் சட்டத்தினுடைய திருத்தம், காஷ்மீருக்கு தரப்பட்ட 370வது பிரிவை ரத்து செய்கின்ற அந்த சட்ட திருத்தம், எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த நேரத்தில் அபாய அறிவிப்பாக சொல்கிறேன், UAPA என்ற சட்ட திருத்தம் வந்தது. அதன் வைகோ அவர்கள் அப்போது என்னோடு நாங்கள் இருவரும் மாநிலங்களவையில் எதிர்த்து திருத்தம் கொடுத்தது நாங்கள் இருவர் மட்டும்தான். அந்த சட்டம் என்பது ஒரு படுபாதக சட்டம், ஆள் தூக்கி சட்டம். இதுவரை வந்த விசா, பொடா போன்றவற்றையெல்லாம் தாண்டிய சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்களை, குழுவை சார்ந்தவர்களை தீவிரவாதி என்று அறிவிக்கலாம் என்பதை திருத்தி தனி ஒரு மனிதனை தீவிரவாதி என்ற முத்திரை குத்தலாம், அவரை கைது செய்வதற்கு மாநில போலீசாருக்கு அதிகாரம் இருக்காது, டெல்லியிலிருந்து வருகிற NIA என்ற அமைப்புக்குத்தான் அதிகாரம் உண்டு. அதை எதிர்த்தோம், திருத்தம் கொடுத்தோம். அவர்களுடைய பெரும்பான்மையின் காரணமாக அவர்களுக்கு ஆதரவாக நிறைவேறியது. நண்பர்களே, இன்றைக்கு இந்திய திருநாட்டின் பல்வேறு சிறைகளில் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த நூற்றுக்கணக்கானோர், பத்திரிகையாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் இந்த சட்டத்தின் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது பல பேருக்கு தெரியாது. ஆக இந்த சட்டங்கள் எல்லாம் சட்ட திருத்தங்கள் வந்தபோது அங்கே எழுந்து நின்று குரல் கொடுத்தது MUSLIM LEAGUE என்ற இந்த அமைப்பிற்கு பிரதிநிதிகள் குறைவாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்ற அந்த இடத்துல குரல்.
என்னாலும் இந்த நாட்டில் உங்களை கைவிட்டதில்லை.